வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு கோவம் வந்துகிட்டே இருக்கு, உங்களால அந்த கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய வீட்டுல இருக்க யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல கோவப்பட்டுட்டே இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பதிவை அவங்க கிட்ட காமிங்க. கோபம் அப்படிங்கிறது நம்மள மட்டும் கிடையாதுங்க, நம்மள கூட இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களையும் அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த மனுஷங்களுடைய உறவுகளை அழிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா அதுதாங்க இந்த கோபம். சோ இந்த கோபம் குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோபம் நாய்க்கு கூட வரும் அப்படின்னு நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா பொறுமையா இருக்கிறது தான் மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இந்த கோவத்தை பத்தி தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு வீட்டுல ஒரு அப்பாவும் மகனும் இருக்காங்க. அப்போ அந்த மகன் ரொம்ப அதிகமா கோவப்பட்டுக்கிட்டே இருக்காரு, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாரு. அப்போ அந்த அப்பா அந்த மகன் கிட்ட போய் சொல்றாரு, தம்பி இப்பெல்லாம் நீ ரொம்ப கோவப்பட்டுட்டே இருக்கியே, சோ ஏன் உனக்கு இந்த அளவுக்கு கோவம் வருது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த மகன் சொல்றான், அதுதான்ப்பா எனக்கும் தெரியல, ரொம்ப அதிகமா எப்ப பார்த்தாலும் கோவம் வந்துகிட்டே இருக்கு, என்னோட கோவத்தை கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னு அந்த பையன் சொல்றான். அதுக்கு அந்த அப்பா சொல்றாரு, சரி அப்படியா, உனக்கு ஒவ்வொரு தடவை கோவம் வரும்போதும் நம்மளுடைய வீட்டு வாசல்ல இருக்கிற அந்த செவத்துல ஒரு ஆணியை எடுத்துக்கோ, ஒவ்வொரு தடவை கோவம் வரும்போதும் அந்த செவத்துல அந்த ஆணியை வச்சு நீ அடிச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அப்பா போயிடுறாரு. அதே மாதிரி அந்த மகன் என்ன பண்றாருன்னா, தனக்கு கோவம் வரும்போதெல்லாம் ஒரு ஆணியை எடுத்துட்டு போய் அந்த செவுத்துல அடிக்கிறாரு. இந்த மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கிறப்போ நாள் போக போக அவனுடைய கோவம் குறைஞ்சுக்கிட்டே போகுது. அப்போ அந்த செவுத்துல அடிக்கக்கூடிய ஆணியினுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஒரு நாள் என்னாச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுக்கிட்டு வந்து சுத்தமா அவன் சாந்தமாயிடுறான். அந்த செவுத்துல ஆணி அடிக்கக்கூடிய அவசியமே இல்லை. அப்போ அவன் போய் அவனுடைய அப்பா கிட்ட சொல்றான், அப்பா இந்த மாதிரி என்னுடைய கோவமே குறைஞ்சு போச்சு, நான் சுத்தமா சாந்தமாயிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அப்பா கிட்ட அந்த மகன் சொல்றாரு. அதுக்கு அந்த அப்பா சொல்றாரு, அப்படியாப்பா உன் கோவம் எல்லாம் குறைஞ்சு போச்சா, சரி இதுக்கு மேல நீ என்ன பண்றன்னா, உனக்கு கோபம் எப்பப்பெல்லாம் வராம இருக்கோ அப்பெல்லாம் போயிட்டு நீ அடிச்ச ஆணிய ஒன்னொன்னா புடுங்கிடு அப்படின்னு சொல்லி அந்த அப்பா சொல்றாரு. அதே மாதிரி இந்த மகனும் தான் அடிச்ச ஆணிய கோவம் வராதப்பெல்லாம் புடுங்கி புடுங்கி எடுத்துட்டு முடிச்சிடறான். அப்போ அவனுடைய அப்பா கிட்ட போய் சொல்றான், அப்பா எல்லா ஆணியும் எடுத்து முடிச்சிட்டம்பா அப்படின்னு சொல்லி அந்த மகன் தந்தை கிட்ட சொல்றான். அப்போ அவங்க அப்பா சொல்றாரு, இப்ப போய் அந்த செவுத்த பாரு, அதுல நீ ஆணி அடிக்கிறதுக்கு முன்னால இருந்த செவுர உன்னால இப்ப பார்க்க முடியாது, எல்லாமே ஓட்ட ஓட்டையா உடைஞ்சு போன காயமான செவரை தான் நீ இப்ப பார்க்க முடியும். சோ இதே மாதிரிதான் உன்னுடைய வாழ்க்கையிலையும் உன்னுடைய கோபம் அப்படிங்கிறது நீ மத்தவங்க கிட்ட நீ காட்டுறப்போ பழையபடி அவங்க உன்கிட்ட என்னைக்குமே பழக மாட்டாங்க. அவங்களுடைய மனசு வந்து என்னைக்குமே காயமாயிடும். அவங்களுடைய மனசும் இந்த மாதிரி தான் உடைஞ்சு போயிடும். அவங்களுடைய மனசை நீ ஒவ்வொரு தடவை கோவத்தால நோகடிக்கும் போதும் அந்த மனுஷங்க உன்னை விட்டு விலகணும்னு தான் நினைப்பாங்களே தவிர உன் கூட என்னைக்குமே அவங்க இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. சோ உன்னுடைய வாழ்க்கையில இதுக்கு மேல உனக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு அந்த தந்தை தன்னுடைய மகனுக்கு சொல்றாரு. இதே மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நீங்க கோபத்துல ஒரு வார்த்தையை விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சாதாரணமா தெரியும், நான் ஏதோ கோவத்துல பேசிட்டேன், அது என்ன ஒரு பெரிய விஷயமா, அதுக்கே இவன் இப்படி ரியாக்ட் பண்றான் அப்படின்னு சொல்லி நீங்க வேணா அதை சாதாரணமா எடுத்துக்கலாம். ஆனா அந்த வார்த்தையை கேட்டாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். மறுபடியும் பழையபடி அவங்க உங்ககிட்ட பேசவே மாட்டாங்க. சோ உங்களுடைய வாழ்க்கையில கோபம் வரும்போது நீங்க பேசக்கூடிய வார்த்தைய கவனமா பேசுங்க, நிறுத்தி நிதானமா பேசுங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையவே மாத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னா அது இந்த கோபம் தான். சோ இந்த 2025ல இருந்து நிறைய பேர் நிறைய விஷயங்களை நம்ம மாத்திக்கணும் அப்படின்னு நினைப்போம். சோ முடிஞ்ச வரைக்கும் இந்த கோபத்தை நீங்க குறைச்சிக்க முயற்சி பண்ணுங்க. உங்களால சுத்தமா கோபப்படாம இருக்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, முடிஞ்ச வரைக்கும் கோபம் வரும்போது உங்களுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இது நிறைய விஷயத்த உங்களுக்கு உங்ககிட்டயே தக்க வைக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். இந்த வீடியோ பதிவு உண்மை அப்படின்னு நீங்க உணர்ந்தீங்க அப்படின்னாலோ, இல்ல நான் அதிகமா கோவப்பட்டுட்டே இருப்பேன், இதுக்கு மேல என்னுடைய கோவத்தை குறைச்சிக்கிறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க அனைவருக்கும் இனிய அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயருங்க. நன்றி, வணக்கம்.